N R C வேறு, எஸ்ஐஆர் வேறு. ஏன்னா எஸ்ஐஆர் வேறு அப்படின்னா என்னன்னா, எஸ்ஐஆர் வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டுலேருந்தே இருக்குது. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா இன்னைக்கு வந்து எலக்டோரல் மூன்று தடவை ஆட்சியில் இருந்த பிரதமர் நேரு அவர்கள் காங்கிரஸ், அவர் மூன்று தடவை கொண்டு வந்தார். அதற்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு டேர்ம் தான் இருந்தார், அவரு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் ரெண்டு டேர்ம் அவங்க கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் அவருடைய மகன் ஒரே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வருஷ வருஷம் அதாவது ஹேக்கர்ஸை, நிறைய டெக் ஜெயின்ஸை, டெக் கம்பெனிஸை, டெக் இண்டிவிஜுவல்ஸை கூப்பிடுது. நீ முடிஞ்சால் அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த ஓட்டிங் மிஷினை வந்து நீ வந்து ஹேக் பண்ணி காட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து தென்காசிக்கு போய் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ப திட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டி தர்றாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்தில் ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நேரில் போயும் பார்த்துருக்காரு. பார்த்தீங்களா, நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு சின்ன பெண், அந்த வீட்டுக்கு போய் கூட நேரில் போய் பார்க்குறாரு. ஸோ அவருடைய தா மனசை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், மனசுனா இப்போ அதாவது ஒரு இடத்துல பாசிட்டிவாக நடந்ததுன்னா அங்கே போயிட்டு விளம்பரம் தேடுறது வந்து அதை நம்ம பெரிய மனசாக எடுத்துக்கணுன்னா அதை அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல சார். நமக்கே தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாளில் ரெண்டு நாளில் இருபது லட்சம் டன் நெற்பயிர்கள் வந்து நாசமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இது எங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் மட்டுமே, அதாவது திருவாரூர் மெயினாக பாதிப்ப பாதிப்புக்குள்ளான மாவட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர், திருவாரூர் திருவாரூர் நாகப்பட்டினம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாமல் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக தமிழகம் முழுக்க ரெண்டே நாள் மழை பெஞ்சதில், நான் சொல்கிறது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அக்டோபரில் இருபது லட்சம் டன்னு, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூடைகள் கொள்முதல் பண்ண போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அது எவ்வளோ பெரிய பொய் அப்படின்னு சொல்லி சட்ட சட்டமன்றத்திலே எடப்பாடியார் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிற துகிலுரிச்சார். அவர் போகிற வேகத்துக்கு அவர் கூட அவருடைய கேள்விகளுக்கு கேட்க ப அதாவது பயப்படுறாங்க, பதில் சொல்ல பயப்பட்டு இங்கே அஞ்சு நடுங்கிறாங்க. அது நமக்கு தெரியுது. நான் என்ன கேட்க வரேன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு சின்ன வீடை கட்டி கொடுத்துட்டீங்க, அந்த வீட்டுக்காக நீங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி எங்கள் ஊர் தென்காசி தாண்டி நீங்கள் ஆலங்குளம் வரைக்கும் போகக்கூடிய நீங்கள் இங்கே டெல்டா நாயகன் நீங்கள் உங்களே அறிவிச்சுக்கிட்டீங்கல்ல, டெல்டாவினுடைய நாயகன், டெல்டாவினுடைய மகன், என் ஊரே திரு எங்கள் அப்பாவோட ஊரே திருவாரூர், நான் தான் அந்த ஊரினுடைய ம மகன் அப்படின்னு அறிவிக்கிறேன், நீங்கள் அங்கேயே போகலை. ஒரு கேள்வி வருதா வரலையா சார்?
கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் ஒரு சின்ன துரும்பை கிள்ளி போட்டு அந்த துரும்பு யாருக்காவது பயன்படுத்திச்சுன்னா அதை போய் காட்டுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலையவே காணும். அப்போ அந்த மலையை யார் கண்டுபிடிப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இப்போ நீங்கள் கவின் கொலை வழக்கு நமக்கு தெரியும். கவின்றவர் ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய கொலை வழக்கு நமக்கு தெரியும்.
இப்போ போன வாரம், அதாவது முந்தானத்து வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் எப்படி வந்து கூப்பிட்டு வச்சு பார்க்கலாம், எப்படி வச்சு கூப்பிட்டு வச்சு பார்க்கலாம், அவர் வந்து கரூரில் நேராக போயிருக்கணும், அவர் கரூரில் நேராக போயிருக்கணும், அவர் கரூரில் உள்ள மக்களை வந்து கரூரில் உள்ள பிணங்களெல்லாம் ஆவியாக வர வைக்கிறாரு மகாபலிபுரத்துக்கு, அப்படி இப்படி இல்லாத குற்றச்சாட்டுகள்லாம் திமுக வச்சாங்க. அது நியாயமான குற்றச்சாட்டு இல்லைங்களே. அதே குற்றச்சாட்டை ஸ்டாலின் மேலே வைக்கணும்ல. இதே கவின் கொலை வழக்கப்ப கவின் வீட்டுக்கு போய் ஒரு பார்க்கலையே. இப்போ இன்னைக்கு ஆலங்குளத்தில் ஒரு சின்ன வீடை பார்க்க போகிறவர் அன்னைக்கு கவின் வீடை தேடி போயிருக்கலாம்ல.
கண்டிப்பாக.
கவின் அப்பாவை இவருடைய ஆஃபீஸுக்கு வர வச்சு சிஎம் ஆஃபீஸில் சிஎம்ஓல வச்சு தானே பார்த்தாரு. அதுதானே உண்மை. திருமாவளவன் அக்கம்பனி பண்ணி திருமாவளவனும் அந்த கவினுடைய அப்பா சந்திரசேகர் அவர்களையும் உட்கார வச்சு பேசுனது இருக்கே. அப்போ அதுக்கு நீங்கள் நேராக போகலை. இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஏற்க ஏறக்குறைய அறுபது பேர் இறந்து போனாங்க. அப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகலை. சி அதாவது இங்கே பல பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அன்றாட பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் எடப்பாடியார் அவர்கள் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பிரச்சனைகள் நடந்த இடத்துக்கு ஒரு இடத்துக்கு நீங்கள் போறீங்களா? ஒரு இடத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏறக்குறைய இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அப்போ சென்னையே ஏறக்குறைய ஸ்தம்பிச்சு போச்சு. நாலாயிரம் கோடி, அதாவது அஃபீஷியலாக நாலாயிரம் கோடி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. எதுக்குன்னா மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக சென்னை ஏரியாவுக்கு மட்டும், அதாவது சென்னை, காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மட்டும், இது வேற எதுக்கும் இல்லை, திரு திருவள்ளூர் மாவட்டம் சேர்த்து நான்கு மாவட்டங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக நாலாயிரம் கோடின்றாரு. நேரு அதை மறுதளிச்சு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்றாரு. அவ்வளவு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதே போல் அதாவது வடசென்னை வளர்ச்சி திட்டம் சொல்லி ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி வடசென்னைக்கு மட்டும், அதாவது நார்த் சென்னை வளர்ச்சி திட்டம் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஆறாயிரத்தி எட்நூறு கோடி. ரெண்டே நாள் மழை, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்போம் தெரியுமா, புயல் வெள்ளம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அதில் பெஞ்ச மழை இல்லை, சாதாரண மழை. இப்போ நேற்று வரைக்கும் மோந்தா புயல்லேருந்து இங்கே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரும். நேற்று சாயங்காலம், நேற்று நைட், இன்னைக்கு காலையில் வரைக்கும், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல் மாதிரி சாதாரணமாயிருச்சு. அந்த மழை நான் சொல்லல, சாதாரண பெஞ்ச ரெண்டு மழையிலேயே கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கிற எல்லா இடங்களும் நிரம்பி வருதுன்னு நம்ம பார்த்தோம். அந்த எந்த இடத்துலயாவது நீங்கள் முதல்வரை பார்க்க முடிஞ்சது? அப்போ அப்போல்லாம் அங்கெல்லாம் எங்கே போனார் முதல்வர்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு நாடகம், ஒரு நாடகத்தினுடைய ஒரு வடிவம். அந்த நாடக அந்த டிராமாவை அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு நாலரை வருஷமாக ஏற்கனவே பண்ணிட்டாங்கன்னு ஒரு ஆறு மாதம் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம உண்மை நம்பி நம்ம நம்மளே ஏமாற்றிக்க கூடாதுன்னு தான் நம்ம சொல்ல நினைக்கிறேன்.
எப்போ அப்போ இது வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்றீங்களா?
சார் ஸ்ட்ராட்டஜின்றதோட இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து என்றைக்குமே வந்து மக்கள் பிரச்சனைகளில் அவங்க ஆட்சி காலத்தில் நடக்கும் பொழுது மக்கள் பிரச்சனைகளை உடனே போயிட்டு அட்டன் பண்ணதே கிடையாது சார். அதனால தான் வந்து அவங்க என்றைக்குமே ஒரு அஞ்சு ஐந்து வருட ஆட்சிக்கு அப்புறம் அவங்க வந்து ரெப்புடேஷனில் ஒரு அடுத்த ஆட்சி அவங்க அமைச்சிருக்காங்களா, அட் ஸ்ட்ரெச் பத்து வருஷம் ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னா அமைச்சதே இல்லை. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டில் கட்சி தொடங்கி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு அவருடைய சாகர அன்னைக்கு வரைக்கும் படுத்து கிடந்து சிஎம் ஆனவர் நம்ம பார்த்துருக்கோம். மூன்று எலெக்ஷன், எண்பது எலெக்ஷன், எண்பத்தி நாலு எலெக்ஷன், எண்பத்தி ஏழு சாரி எழுபத்தி ஏழு எலெக்ஷன், எண்பது எலெக்ஷன், எண்பத்தி நாலு எலெக்ஷன், மூணு எலெக்ஷன் ஜெயிச்சார். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்தாங்க. அந்த மாதிரி திமுக ஏறக்குறைய நாற்பத்தொம்பதுல தொடங்கின கட்சி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தாங்க. அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்க ரெப்படிட்டிவாக அவங்க கவர்மெண்ட்டே அமைக்கல. காரணம் என்னன்னா, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அட்டன் பண்ண மாட்டாங்க அவங்க. உடனே போய் மக்களுக்கு தெரியும், வேற வழியில் அதிமுக if there you know சரி போர் அடிச்சிருச்சு, அதிமுக எது இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா ஒரு ஆட்சி நடக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு வந்து any sitting government will go அன்பாப்புலர்னால அன்பாப்புலராக போகக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினால, தேசிய கட்சிகள் பலமாக இல்லாத ஒரு காரணத்தினால தான் திமுக வருமே. அப்படி திமுக உள்ள வந்து அஞ்சு வருஷத்துல அவங்க படுத்துற பாடு டக்குன்னு தூக்கி வேற யார் கையிலாவது கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் மக்கள் இதனால் இதனால் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து மக்கள் பிரச்சனைகளை உழு உடனே குரல் கொடுத்ததா திமுக அப்படின்னா பண்ணதே இல்லை. ரொம்ப நாள் அந்த நாடகங்களை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ், மாடலு, ஸ்ட்ராட்டஜி, திட்டம் அப்படி இப்படின்னு எல்லாமே வந்து கார்பரேட்டைஸ் பண்ணி புதுசாக ட்ராமா போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு நோக்கிய ஒரு மக்களை ஏமாற்றும் போலி திட்டங்கள் தான். எல்லா திட்டங்களையும் ஒன்றும் இல்லை சார். அதாவது இது வந்து நான் சொல்லல, அதிமுக சொல்லல, பாஜக சொல்லல, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது. எழுநூத்தி இருபத்தி ரெண்டு திட்டங்கள் வந்து வெறுமனே பெண்டிங்ல போட்டிருக்காங்க. அந்த திட்டம் ஒன்றும் இல்லை. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு திட்டங்கள் தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எழுநூத்தி இருபத்தி ரெண்டு திட்டங்கள் பெண்டிங். அதாவது எலெக்ஷன் நெருங்க நெருங்க சும்மா ஒரு திட்டத்து பேரை அறிவிச்சு எங்கேயாவது ஏதாவது ஆரம்பிச்சு விட்டு அதை அப்படியே பெண்டிங்ல போடுறது. அதுக்கு நிதி இருந்தால் என்ன பண்ண முடியும்? நிதி கிடையாதுல்ல. நிதி இல்லாமல் சும்மா பெண்டிங்ல இந்த திட்டத்துக்குன்னு ஒரு விளம்பரம், அந்த திட்டத்துக்கு விளம்பரப்படுத்த ஒரு செலவு, அந்த செலவு பண்ணி முடிச்சிருது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சியில்.
அதே மாதிரி வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னு ஒரு இது எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்து திமுக பயப்படுறாங்க. ஏன் நிறைய கட்சியை வந்து பார்த்தோன்னா அனைத்து கட்சி கூட்டமும் கூப்பிடுறாங்க. ஏன் எதுக்கு பயப்படுறாங்க? இதுக்கு பார்த்து
சார், திமுக வந்து இன்னைக்கு பாஜக எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் தன்னுடைய ஆட்சிக்கு ஏதாவது பங்கம் வந்துடக்கூடாது அப்படின்றது நினைச்சு ரொம்ப பயப்படுது சார். ஏன்னா போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா போன எலெக்ஷனில் வந்து பிஜேபி எஸ் ப்ரூவன், தமிழ்நாட்டில் பிஜேபி எஸ் ப்ரூவன். பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிமுக, அதாவது வல்லமை பொருந்திய அதிமுக தன்னுடைய கூட்டணி இல்லாத பொழுதும் அதிமுகவும் தேமுதிகவும் ஒரு கூட்டணி, அங்கே பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பாஜக பாஜக லீடாக வச்சுக்கிட்டு அமமுக இதர கட்சிகள் உள்ளே இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு பதினெட்டு சதவீத ஓட்டை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய நெருக்கி திமுகவினுடைய கூட்டணியினுடைய அந்த ஒரு சதவீதத்தை நெருங்கிட்டாங்க. ஒரு ஆறு ஏழு அதிமுகவை சாரி அதிமுகவை தமிழ்நாட்டிலிருந்து யாருமே அப்புறப்படுத்த முடியாது. காரணம் வந்து அவங்களுக்கான அந்த பேஸ் ஓட்டு அந்த இருபது இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம்ன்றது யாராலையும் உடைக்க உடைக்க முடியாது. நீங்கள் எதிர்கட்சியாக இருங்க, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருங்க, யாரானாலும் இருங்க. அப்போ அதை மீறியும் பாஜக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சதவீதம் வந்துட்டாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு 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 அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான விஷயம். அதில் குறிப்பாக பாஜக தனியாக ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ், இதர கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் சேர்த்து பதினெட்டு பர்சன்டேஜ் பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சு அண்ணாமலை தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு சூப்பராக பண்ணிட்டாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா பாஜக எந்த வகையிலையும் வந்து நம்மளை கண்ட்ரோல் எடுத்து எடுத்துடக்கூடாது அப்படின்றது ரொம்ப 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 இன்னைக்கு வந்து பயம். அதோட இன்னும் சொல்ல போனால் கான்சியஸாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறாங்க சார். ஒரு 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 இதில் பெரிய ஃப்ளா இருக்குது, அதே மறந்துட்டாங்க. என்னன்னா எஸ்ஐஆர் வந்து ஏதோ பாஜக திட்டம் கொண்டு வந்து புதுசாக உள்ளே கொண்டு வர மாதிரி இந்த என்ஆர்சி மாதிரியும் இவங்க முதல்லயே கூச்சல் போட்ட எல்லா அதாவது தேவையில்லாத கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா என்ஆர்சியோடைய அடிப்படையே புரிஞ்சிக்காம என்ஆர்சி கூடாது. இப்போவுமே வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு வகையில் என்ஆர்சி வந்து உள்ள பூத்துறது தான், அதனால எஸ்ஐஆர் கூடாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. அதையே அப்படியே கேரளாவில் பினராயி விஜயனும் பேசுறாரு. என்ஆர்சி வேற எஸ்ஐஆர் வேற. ஏன்னா எஸ்ஐஆர் வேற அப்படின்னா என்னன்னா எஸ்ஐஆர் வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டுலேருந்தே இருக்கு. ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னா இன்னைக்கு வந்து எலக்டோரல் லிஸ்ட்ல எலக்டோரல் ரோல்ல எத்தனை ஆக்டிவ் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றது நம்ம எலக்டார்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம ஃபைன ஃபைனலைஸ் பண்ணுறது. அது ஏன் நம்ம ஃபைனலைஸ் பண்ணணும், ஒவ்வொரு தடவை எதுக்கு ரிவிஷன் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பேர் இறந்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் ஊர் மாதிரி ஊர் மாதிரி வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு போயிருப்பாங்க, அவங்க பேர்லாம் இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ட்ரீஸ் போயிருப்பாங்க, வேறு கண்ட்ரீஸ் போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போது அதெல்லாம் வந்து சரிபார்க்கணும், வைக்கணும். ஒரு சில நேரத்தில் புதுசாக பதினேழு வயசு தாண்டி பதினெட்டு வயசுக்குள்ளே வந்திருப்பாங்க, அப்போ அந்த பேர்களை ஆட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதுக்கு தான் எஸ்ஐஆர்ன்றது ஒன்று. இது இன்னைக்கு பாஜக கொண்டு வரல. ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டுலேருந்து மூன்று தடவை ஆட்சியில் இருந்த பிரதமர் நேரு அவர்கள் காங்கிரஸ், அவர் மூன்று தடவை கொண்டு வந்தார். அதற்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு டேர்ம் தான் இருந்தார், அவரு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் ரெண்டு டேர்ம் அவங்க கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் அவருடைய மகன் ஒரே ஒரு ரெண்டு வருஷம் தான் இருந்தார், எண்பத்தேழு எண்பத்தொம்போது ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் மொரார்ஜி தேசாய் சாரி இது நரசிம்மராவ் கொண்டு வந்தார், நரசிம்மராவ் ரெண்டு தடவை கொண்டு வந்தார், மன்மோகன் சிங் ரெண்டு தடவை. சார் இடையில ஒரே ஒரு தடவை மைனாரிட்டி ஆட்சி நடத்திய அடல் பிஹாரி வாஜ்பாயே ஒரு தடவை நடத்தினார் சார். இது வந்து சும்மா ஏதோ பாஜக வந்து இருக்கிற ஓட்டர்களை ஃபுல்லாத்தையும் இது பண்ணுது வைக்கிது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எலெக்ஷனுக்காக பாஜக மேலே வைக்கிற குற்றச்சாட்டை உடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்ராஜ் ஞானேஷ்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து பன்னெண்டு ஸ்டேட்ஸுக்கு ஜூன் இருபத்தி ஆறு நினைவு சரியா இருந்தால் if I'm not wrong June இருபத்தி ஆறு ஒரு டிரெக்ஷன் வருது. அந்த டிரெக்ஷனில் chief electoral officers for the states ஒரு பன்னெண்டு ஸ்டேட்ஸுக்கு இதை பண்ண போகிறோம், because they are encountering elections, so பண்ணணும், இது எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பீகாரில் நடக்க போகுது, அடுத்த மாதம் நடக்க போகுதுன்றதுனால தேர்தல் பீகாரில் முதல் கட்டமாக நடத்தி முடிக்கிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் அடுத்த எலெக்ஷன் வரப்போ தமிழ்நாட்டுக்கு வருவாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போக போகிறாங்க. பன்னெண்டு ஸ்டேட்ஸ் கொடுத்த டிரெக்ஷன் தான் இது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் பீகாருக்கு மட்டும் அப்படிலாம் கிடையாது, இது இந்தியா முழுக்க நடக்க போகுது. இதை சும்மா இன்னைக்கு பாஜக பண்ணுது, இது பண்ணுது, அது பண்ணுது, இருக்கிற பேரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க, நிறைய பெண்கள் பேர் எடுத்துட்டாங்க, இவங்களுக்கு தேவையான பெண்கள் பேரை ஆட் பண்ணிட்டாங்க, அது இதுன்னு எதையாவது கோல்மால் சொல்லிட்டு தான் இருப்பாங்க சார். டிஎன் சேஷன் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, எனக்கு தெரியும் நைன்டி கிட்ஸுக்கு தெரிஞ்ச முதல் பேர் டிஎன் சேஷனாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் வரும்பொழுது அவர் தான் இப்போ எலெக்ஷன் கமிஷன், அவர் தெளிவாக சொல்லுவார், Election Commission of India is for India, it's not for government of India. So Election Commission of India is not you know we are not suppose to report to anyone other than the president and as well as the people of India. So it's not for the government of India. Government of India வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை கண்ட்ரோல்லே வைக்க முடியாது சார்.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வருஷ வருஷம் அதாவது ஹேக்கர்ஸை, நிறைய டெக் ஜெயின்ஸை, டெக் கம்பெனிஸை, டெக் இண்டிவிஜுவல்ஸை கூப்பிடுது. நீ முடிஞ்சால் அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த ஓட்டிங் மிஷினை வந்து நீ வந்து ஹேக் பண்ணி காட்டு. If you hack அப்படின்னா நான் உனக்கு பணம் கொடுத்துறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸோ அவங்க ஒரு தனி என்டிட்டி, அவங்க ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து மக்கள் நல்லதுக்காக, மக்கள் நலனுக்காக மட்டுமே தான் எடுப்பாங்க. இல்லைன்னா செலவழிச்சு இவ்வளோ தூரம் வேலையை பார்க்கணும் அவசியம் இல்லை. இதில் இன்னும் ஒன்று சின்ன தரவை சேர்த்து சொல்லிடுறேன் சார். என்யூமரேஷன் ஒரு ஃபேஸ் இருக்கும். அந்த எஸ்ஐஆர் வந்து என்யூமரேஷன்ற அந்த ஃபேஸ் என்னன்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு வந்துடுவாங்க, என்யூமரேஷன் ஃபார்ம் சொல்லி. அந்த ஃபார்ம் ஃபில் ஆகி திரும்பி வரலை அப்படின்னா மட்டும்தான் ஏன் அது திரும்பி வரல? ஏன்னா என்யூமரேஷன் ஃபார்மில் வந்து பழைய எஸ்ஐஆர், முந்தைய எஸ்ஐஆர் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற பேர் ஃபுல்லாக இருக்கும். அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். அப்போ ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி வரல அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்துக்குன்னு அர்த்தம். அதில் ஒரு போலி வாக்காளராக இருந்திருக்கலாம் அந்த எலெக்ஷனில், அதில் அந்த அந்த அன்னைக்கு சைன் போட்டவர் இறந்து போயிருக்கலாம். அதை மட்டும்தான் இவங்க பண்ணுறாங்க சார், வேற எதுவுமே பண்ணலை. அப்போ அந்த ஃபார்ம் கையெழுத்து போட்டு வரல அப்படின்னா அந்த பஞ்சாயத்தில் உள்ள அந்த எலக்ட்ரல் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணணும்னா போய் என்ன ஆச்சு, அவர் ஏன் அவர் ஏன் கையெழுத்து போட்டு தரல அப்படின்றத பக்கத்தில் விசாரிச்சு, அல்ல அப்பா இருந்தால் மகனை விசாரிச்சு, அப்படி விசாரிச்சு ஃபைனலைஸ் பண்ணணும். இவ்வளோதான் சார். இதை பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆனால் நார்த் இந்தியன் வாக்காளர்கள்லாம் வந்து சேர்க்குறாங்க, அதுக்கு தான் இந்த சார் நியூ சார் வந்து இது எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது
நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். இங்கே நார்த் இந்தியன் வாக்காளர்ஸ் வந்து சேர்க்க சேர்க்குறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு, அவர் அலிகேஷன், ஓகே வைக்கட்டும், ரைட்டா. எனக்கு தெரிய இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் ஸ்வேதா சிங் நினைக்கிறேன் சார் அவங்க பேர். அவங்க வந்து ஒரு தனித்தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க. அவங்க ஒரு தனித்தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் ஆர்ஜேடியில் ராஷ்டிரிய ஜனதாதளத்தில் தனித்தொகுதியில் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அவங்களோட வேட்புமனு நிராகரிக்கப்படுது. ஏன் நிராகரிக்கப்படுதுன்னா அவங்க ஊப்பியை வந்து பிரதானமாக கொண்டவங்க, ஊப்பியை பிரதானமாக கொண்டவங்க. ஆனால் இங்கே வந்து மொஹாரால தான் வந்து பீகாருடைய மொஹாரா தொகுதியில் தான் அவங்க வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க ஆர்ஜேடியின் சார்பாக. அந்த பீகாரில் இருபது வருஷமாக இருக்கிறாங்க. பட் ஸ்டில் வந்து அவங்க யூபி இங்கே கண்டெஸ்ட் பண்ணக்கூடாது, அதுவும் தனித்தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்க அங்கே எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், இங்கே வந்து தனித்தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணக்கூடாதுனால ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா அக்யூரேசிக்கு சொல்கிறேன், ஒரு அக்யூரசி சொல்கிறேன். எவ்வளோ அக்யூ அக்யூரேட்டாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் துல்லியமாக கண்டுபிடிச்சி அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஒரு நடிகை, ஒரு அவங்க ஐட்டம் டான்சர், அவங்க லோக் ஜனசக்தி பார்ட்டியில் வந்து ராம்விலாஸ் பஸ்வானுடைய அந்த மகன் சிராக் பாஸ்வான் வச்சிருக்காரு இல்லையா, அவருடைய பார்ட்டியில் அவங்க வந்து பண்ணுறாங்க. இது ஒரு சின்ன மிஸ்டேக், ஒரு சின்ன மிஸ்டேக்னால அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்படுது. எதுக்கு சொல்கிறேன்னா அக்யூரசிக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே உள்ள பிஹாரிஸும் இங்கே உள்ள ஒரிசா பீப்புளும் இங்கே உள்ள கொல்கத்தா பீப்புளையும் இங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா அங்கே வந்து நல்ல நாய்டு ஆக்கணும். அங்கே வந்து நல்ல நாய்டு ஆக்கணும் தான் இங்கே பண்ண முடியும். அங்கே நல்ல நாய்டு ஆக்க ஏன் விட போகிறாங்க அந்த அரசு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில சேட்டு, எனக்கு தெரிஞ்சு சார் உண்மையால எனக்கு தெரிஞ்ச ஒரு சேட்டு ஒருத்தர் ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ராஜஸ்தான் பார்ன் அண்ட் பாட்டம் ஜான அவருக்கு எப்போத்துலேருந்து இங்கே ஓட்டு இருக்குது. அவர் ஓட்டு வந்து ஒவ்வொரு இதுலேயும் ஓட்டு போட்டு அவருடைய கடமையை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ எப்போத்துலேருந்து இது நடந்து தானே இருக்கு.
நீங்கள் இங்கே ரேஷன் கார்டும் இங்கே வந்து உங்களோட அட்ரஸ் கொடுத்து ஆதாரம் வாங்கிட்டா நீங்கள் இங்கே இங்கே பண்ணிக்கலாம் சார். விஷயம் என்னன்னா சார், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து இன்றைக்கி ஹோட்டல்களையும் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லேயும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க சார். வெளிநாடுன்ற பாருங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து அவங்க இன்னும் ஆதார் கார்டு அங்கே தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே ரேஷன் கிடையாது. இங்கே நீங்கள் வந்து தங்கி கு குடிபெயர்ந்து இங்கே உள்ள ரேஷனும் இங்கே உள்ள என்ன சொல்கிறது ஆதாரில் வந்து இங்கே உள்ள அட்ரஸையும் கொடுத்து நீங்கள் ப்ரூஃபை கொடுத்து நீங்கள் இங்கே உள்ள எல்லாத்தையுமே வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா நோ கொஸ்டின்ஸ். நீங்கள் அதாவது இப்போ இப்போ ரீசெண்ட் அந்த எஸ்ஐஆரில் வந்து பதிமூன்றாவதாக ஆதார் கார்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அது ஆதார் கார்டு வந்து but still Aadhaar card is just an identity card, it is not a identity of citizenship. Citizenship கூட அது அது சிட்டிசன்ஷிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து it is an identity. எதுக்கு சொல்கிறேன்னா பதிமூணு ஐடி இருக்குது. இந்த பதிமூணு ஐடியில் ஏதாவது ஒரு I D if it proves that you belong here அப்படின்னா it's fine, fair and square. அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படிப்பட்டவங்களை இங்கே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் சும்மா இன்னும் அதே ஆதார் கார்டு அதே இங்கே வச்சு வெறும் பொழப்புக்காக புலம்பெயர்ந்துங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் வந்து ஒரு அவங்க ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இங்கே வேலை பார்த்துட்டு இன்னொரு ஆறு மாதம் வேலை பார்த்துட்டு இன்னொரு ஆறு மாதம் அங்கே போயிருப்பாங்க, இன்னும் பத்து மாதம் இங்கே வேலை பார்த்துட்டு ரெண்டு மாதம் அங்கே போயிருப்பாங்க. அதுதான் அவங்க பூர்வீகம், அதுதான் அவங்களோட ஊர்னு வச்சிருப்பாங்களே, அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. நான் என்ன கேட்டேன்னா அவங்களுக்கு இங்கே கொடுத்தா அங்கே ஸ்டேட் என்ன சார் பண்ணும்?
கரெக்டு தான்.
அவன் அவன் அங்கே யார் ஓட்டு போட போகிறான்? அதெல்லாம் அங்கே விட மாட்டாங்க சார். சும்மா இவங்க ஏதாவது கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே சார், நேரம் தந்தமைக்கு மிக நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி.